மீனராசியில் கிரகம் இருந்தால் எப்படி நினைச்சிருப்போம்?
மீன வீடு அப்படின்னா ராஜ கிரகங்கள் பலம் படக்கூடிய வீடு. வெளிநாடு போகணும், ஊரை விட்டு வெளியூர் லாங்காக போகணும், வேற பாஸ் பேசக்கூடிய இடத்துக்கெல்லாம் போய் இருக்கணும் அப்படின்னா கடைசி நேரத்தில் நல்லா காசு பணத்தோடு இருப்போனா மீன் வீடை பார்க்கணும். ஒரு கேள்விக்கு ஒரு வீடே சொல்லும் பதில்.
ம்
அந்த ராசி கட்டமே
அருமை.
மறுபிறவி உண்டான மீனத்தை பார்க்கணும்.
ஓ, அது இதை வச்சு கணிச்சிட முடியுமா அண்ணாச்சி?
ஆமனாஜி,
மீனத்தில் சூரியன் இருந்தால் எப்படி?
மீனத்துல சூரியன் புகழான வாழ்க்கை உண்டு, பயணம் இவங்களுக்கு அதிர்ஷ்டம்.
மீனத்தில் சந்திரன் இருந்தால்,
சந்திரன் மீனத்தில் இருக்கவங்க வீட்டில் பாருங்க, நிறைய வாத்தியார், நர்ஸு, பேங்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து
மீனத்தில் செவ்வாய் இருந்தால்,
மீனத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பர்வத யோகம்னு பேர். பெரிய
மீனத்தில் புதன் இருந்தால்,
மாமனுடைய உறவுகள்ல விரிசல் வந்து எங்களுக்கு. அது ஒரு மாமன் வந்து
மீனத்தில் குரு இருந்தால் அண்ணாச்சி,
மீனத்துல ஒரு ஆளுக்கு குரு இருக்குன்னு வைங்க, ரொம்ப பிரமாதம் என்னாச்சு, அவருடைய பிற்பகுதி வாழ்க்கை வளமா இருக்கும். குழந்தை பிறந்த உடனே ஒரு
மீனத்தில் ராகு இருந்தால்.
மீனத்துல ராகு இருக்குன்னு வைங்க என்னாச்சு, ரொம்ப பிரமாதம் என்னாச்சு, பெரிய அளவுல வாகனம், பெரிய அளவுல சொத்துக்கள், வெளியூர்
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
என்னாச்சு. வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணாச்சி meenam
ம்
வேகமாக ஆரம்பிச்சு முடிச்சிட்டோம் நம்ம நினைக்கிறேன். ஏன்னா மேஷத்தில் ஆரம்பித்தோம், மீனத்தில் முடிக்க போகிறோம்.
ம்
மீன ராசியில் கிரகம் இருந்தால் எப்படி நினைச்சிருப்போம்?
சரி, நல்லா பார்த்துக்கோங்க என்னாச்சு.
ம்
மேசத்தில் துவங்கி கும்பம் வரைக்கும் முடிச்சுட்டு இப்போ மீன் ராசிக்கு வந்தாச்சு.
ம் மீனத்துக்கு வந்துட்டோம், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம்.
எல்லாம் ஒன்று ஆரம்பிச்சாச்சுன்னா இல்லை எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
பொதுவாக வந்து பார்த்துக்கோங்க என்னாச்சு, மீன வீடு அப்படின்னா ரெண்டு சுப கிரகங்கள், ராஜ கிரகங்கள் பலம் பெறக்கூடிய வீடு.
ம்
எப்படி யார்? குருவும் சுக்கிரனும் பலம் பெறக்கூடிய ஒரு வீடு.
ஆமாம் ஆமாம். ம்
நல்லா கவனமாக கேட்கணும். இந்த வீட்டில் வந்து பல மகத்துவம் இருக்குது. பெரிய ஒரு பதவியில் இருக்கேன் சார், நான் வந்து ஜிஎம்மாக இருக்கேன், அல்லது பெரிய பதவியில் இருக்கேன், இந்த கம்பெனியிலே பெரிய பதவிக்கு ஆசைப்படுதேன் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே மீன வீடை நீங்கள் பார்க்கணும்.
ம் ம் ம்
பெரிய அளவில் பணம் பொருள் சேர்க்குற வீடும் இந்த மீன வீடு. ஏன்னா இங்கேயும் போராட்டாதியில் ஒரு பாதம் உள்ளே வருது, உள்ளே வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ம் ஆமாம், ஒரு பாதம் உள்ளே வந்துடுது. சனி நட்சத்திரமும் இருக்குது, புத நட்சத்திரமும் இருக்குது.
புதன் நட்சத்திரம் வந்துடுது, குரு நட்சத்திரம், சனி மூணுமே இங்கே இருக்கும்.
ம் ம்
இந்த மீன வீட்டில் வந்து எப்படின்னா உங்களுடைய கடைசி கால வாழ்க்கை
ம் கடைசி கால வாழ்க்கை.
எப்படி? ஆ கடைசி கால வாழ்க்கை என்னுடைய வந்து லாஸ்ட்டில் நான் எல்லாம் பிள்ளைகளெல்லாம் க கல்யாணம் பண்ணி கரை சேர்த்து கடைசி நேரத்தில் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த மீன வீடு.
ம் நிம்மதியாக இருப்பானா ம்
நான் போய் படுத்தா எனக்கு தூக்கம் நிம்மதியாக இருக்குமா? மெத்தையில் தூங்குவானா? மெத்தையில் தூங்குவானா?
தூங்குவானா? காலபுருஷன் பன்னெண்டு நாள்ல.
ஆ அது வந்து சுகமான வீடு.
ம் ம்
குருவும் சுக்கிரனும் பணம் சேர்ந்தா அப்புறம் சுகம் தானே.
ம் ம்
அங்கே சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வீடு பன்னெண்டாம் வீடு. சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா பயணங்கள் பூரா அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ம் ம்.
ஆட்டோ ஓட்டுவாங்க, சிலர் கார் ஓட்டுவாங்க, சிலர் ஏரோப்ளேன் ஓட்டுவாங்க, சிலர் ரயில்வேல இருப்பாங்க. இந்த பயணங்கள் செய்கிறதுக்கெல்லாம் நம்ம அதை விரும்பி செய்கிறது, ஆத்மார்த்தமாக செய்கிறது, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு செய்கிற அந்த பயணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே இந்த மீனை வீடை தான் பார்க்கணும்.
ம். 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 ம்.
இந்த வீடை பார்க்கணும், இந்த மீனை வீடை தான் பார்க்கணும்.
மீனை வீட்டை தான் பார்க்கணும். ம். ம்.
பயணம் வந்து எப்படி இருக்கும், இந்த பயணங்கள்லாம் எனக்கு சிறப்பாக இருக்குமா, நான் ட்ராவல்ஸ் வச்சா ரொம்ப நாளைக்கு இழுத்துருவேன், நான் வெளிநாடு போகணும்,
ம். ம். ம்.
ஊரை விட்டு வெளியூர் லாங்காக போகணும், வேறு பாஸ் பேசக்கூடிய இடத்துக்கெல்லாம் போய் இருக்கணும் அப்படின்னா இந்த மீனை விட பார்க்கணும்.
ம். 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 ம்.
கொஞ்ச நாள் வெளியூரில் இருந்துட்டு கொஞ்ச நாள் உள்ளூருக்கு வந்தாலும் இந்த மீனை வீடு சப்போர்ட் பண்ணும்.
ம். ம்.
சுக்கிரன் உள்ளூரில் இருக்கவன், குரு வெளியூரில் இருக்கவன், நல்லா பார்த்துக்கணும்.
ம். ம். நிச்சயமா.
இந்த ரெண்டு இது அறிவு வீடு, ரொம்ப அறிவு, நாலேஜ், நாலேஜ் அப்படிங்கிற ரெண்டு பேரும் நாலேஜுக்காரன் பலம் பெற வீடு.
அறிவு விட ஆ. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரான்ச்சஸ் வைக்கணும்.
ம்.
நான் இந்த ஊரில் ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கேன், அடுத்த ஏரியாவில் வைக்கணும், அல்லது அடுத்த ஊரில் வைக்கணும், அல்லது அடுத்த நாட்டில் வைக்கணும்னாலும் இங்கே பார்க்கணும்.
ம். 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 ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
சிலர் பிரான்ச்சஸ் ரொம்ப இருக்கா?
ஆமாம்.
சிலர் வந்து பாருங்க, நான் வேலை செய்கிற கம்பெனி பல பிரான்ச்சஸில் இருக்குது, கம்பெனியே என்னை வெளிநாடு அனுப்புமா, கம்பெனியே என்னை வெளிநாடு அனுப்புமா, நான் வெளிநாடு போய் நான் அதில் பணிபுரிவேன் நான் கேட்குறதுக்கு பயன்படும்.
ம். ம். ம்.
வெளிநாட்டு குடியுரிமை
ம். எங்கள் சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா ம்.
அப்படின்னு இந்த விட பார்க்கணும்.
ம். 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 ம்.
நான் வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கணும், எங்கள் தந்தைக்கு ஆரோக்கியமாக இருக்காரா, எங்கள் அப்பாவுடைய ஹெல்த்தை பார்க்கணும்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
நான் அவருக்கு சுகஸ்தானம்
ம்.
பன்னெண்டாம் மீனம் தான் சுகஸ்தானம்.
ம்.
எங்கள் அப்பாவுடைய சொத்து எனக்கு பிரச்சனை இல்லாமல் கிடைக்குமா, எங்கள் அப்பாவுடைய ப்ராப்பர்ட்டி எனக்கு பிரச்சனை இல்லாமல் கிடைக்குமா, அதனால இந்த மீனத்தை பார்க்கணும்.
ம். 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 ம்.
வெளியூர்லேருந்து எனக்கு ஒரு வருமானம் வரணும், மீனத்தை பார்க்கணும்.
ம்.
இரவு நேரம் எனக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா, மீனத்தை பார்க்கணும்.
ம். ம்.
நல்ல வாகனம் எனக்கு இருக்குமா,
லக்ஸுரி வெஹிக்கிள், ம்.
லக்ஸுரி வெஹிக்கிள் இருக்குமா, நான் வாங்கின வாகனத்தை நான் அனுபவிப்பேனா?
ம்.
சிலர் வாகனம் இருக்கு அனுபவிக்க முடியாது.
ஆமாம்.
நான் வாங்கிட்டு வந்தேன் சார், மகன் எடுத்துக்கிடுச்சு, மருமகன் எடுத்துக்கிட்டாங்க, அல்லது அது அவ்வளோ யூசேஜ் இல்லை சார்.
ம்ஹ்ம்.
ஒரு ஆள் வண்டி வச்சுருக்காரு, மாதத்துலேயே ஒரு நாள் ரெண்டு நாள் தான் எடுப்பார்.
ம். ம். பைக்கில் போயிட்டு இருப்பாங்க, வண்டி வேற யாராவது எடுத்து போயிட்டு இருப்பாங்க.
ஆமாம், என்ன சார் இவ்வளோ வண்டி வச்சுருக்கீன்னு, மாதத்தில் ரெண்டு டைம் தான் தம்பி, வேறு வேலை இல்லை, வாங்கிட்டேன்பாங்க.
ம்.
அப்போ வாங்கினதை அனுபவிக்க முடியுமா?
ம். புரியுது.
நான் மனைவி மக்களோடு இருப்பேனா, என்னுடைய மனைவியோடு சேர்ந்து இருப்பேனா, நான் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பேனா?
ம். ம்.
சிலர் ஃபேமிலியை விட்டுட்டு வெளியூரில் இருப்பாங்க, வர போக இருப்பாங்க, வெளிநாட்டோடு இருப்பாங்க.
ம். வெளிநாட்டில் கூட இருப்பாங்க. ம்.
அரசாங்கத்தில் பணிபுரிவினாலும் இங்கே பார்க்கலாம்.
ம். வேலை கிடைக்குமான்றது.
ஆ, அரசாங்கத்தில் நான் வேலை செய்கிறேன்.
ம்.
அரசு இந்த அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மீன வீட்டில் கிரகம் இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம்.
ம். ம். ம்.
நான் எம்பி பதவி அடைவேனா, எனக்கு எம்பி சீட் கிடைக்குமா அரசியலில்?
அரசியலில்? எம்பி எம்எல்ஏவா? எம்பி மட்டும் அண்ணாச்சி?
எம்பி அதாவது கூண்ண பதவி, பன்னெண்டு தானே கூண்ண, அதுக்கப்புறம் ஒன்றாம் பாவம் வந்துடும்.
ஆமாம். ம். ம். ம்.
சிலர் இறந்துட்டாங்கன்னா பெரிய பதவி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ம்.
ஐயா அவர் பெரிய வீடு, பெரிய வீடு, பெரிய பதவிம்பாங்க. இது பெரிய பதவி, எனக்கு மோட்சம் கிடைக்குமா?
ம்.
சார் நான் கடைசியில் இறுதியில் இருந்தோம்னா மோட்சம் கிடைக்குமா?
ம்.
என்னுடைய மரணம் வந்து சுமூகமாக இருக்குமா?
ம்.
ரொம்ப படுத்து அவஸ்தைப்படுத்துவேனா? இத்தனை கேள்விக்கு இந்த வீட்டை ஒரு பார்வை பார்க்கணும்.
ம். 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 ம்.
கோதானம் பண்ணுவானா? பசுமாடு வச்சிருப்பானா? நான் ஆடு மாடு வளர்க்கலாமா? இந்த வீட்டை ஒரு பார்வை பார்க்கணும்.
ம். ம்.
குருவிஞ்சி குருன்னு படம் படுற இடம்.
ஆமா, ஆமா. ம்.
கடைசி நேரத்தில் நல்லா காசு பணத்தோடு இருப்பேனா? மீன் வீடை பார்க்கணும்.
ம்.
ஒரு கேள்விக்கு ஒரு வீடே சொல்லும் பதில்.
ம். ம்.
ஒரு அந்த ஒரு அந்த ராசி கட்டமே உங்களுக்கு அதில் பல விஷயங்களை சொல்லிடும். மற்றபடி நீங்கள் நம்ம ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுத்ததை வச்சு லக்கணப்படியும் பார்த்துக்கலாம், பாவத்தைப்படியும் பார்த்துக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெத்தட் இருக்குது.
ம்.
சிலர் நட்சத்திரப்படி பார்ப்பாங்க, பாவத்து அவங்கவங்க கண்ணோட்டத்தில் நம்ம அதையும் பார்த்துக்கலாம், இதையும் பார்த்துக்கலாம்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
அந்த வீடும் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லும்.
சொல்லுது. ஆமா, ரகசியத்த சொல்லுது.
சிலருக்கு வந்து பாருங்க, அந்த சிறு பிள்ளையில லேட்டாக நடப்பாங்க, குழந்தைங்க லேட்டாக நடக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா.
அதை பார்க்கணும்.
ம்.
லேட்டாக பேசுவாங்க.
பேசுவாங்க. ம்.
ஏன்னா அந்த இடம் ஊமை ராசின்னு பேர், மௌன ராசி.
ஆமா, ஊம ராசி. ம்.
அப்போ அதை நீங்கள் லேட்டாக பேசுனீங்களா, அது பன்னெண்டு பாதம் பித்த வெடிப்பு வந்திருக்கும்.
ம்.
கால் நடக்கும் சிலருக்கு பித்த வெடிப்பு, காலில் ஆணிம்பான்.
தெரியும். ஆமா.
இந்த மாதிரி இந்த பாதம் சம்மந்தப்பட்டது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதை விரும்புவாங்க, நடப்பயணமாகவே போவாங்க.
ம்.
கிரிவலம்லாம் போவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா. கிரிவலம் போறாங்க. பழனிக்கு நடந்து போறாங்க.
விடாமல் போவாங்க. ஒரு ஆள்லாம் பார்த்தீங்கன்னா பழனிக்கு நடந்து போவாங்க, திருச்செந்தூர் போவாங்க.
ஆ வேளாங்கண்ணிக்கு போறாங்க. ம்.
அப்போ இந்த யாத்திரை போகிறவங்களுக்கு அதை ரசித்து போகணும், அதை விரும்பி போகணும்.
ம். ம். இவங்களுக்கு என்னாச்சு, இந்த உணவு பழக்கவழக்கங்கள் மாறிடுது. திடீர்னு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க டப்புன்னு வெஜ்ஜுக்கு மாறிடுறாங்க. அந்த மாரி.
ஆமாம், இங்கே வந்து இந்த ரெண்டுமே கலந்தது இருக்கும்.
ம்.
இங்கே வெஜ்ஜு இருக்கும். நான் சில உணவு பழக்க வழக்கங்கள்ல இவங்களுக்கு வந்து மாற்றிக்கிறவங்க, அந்த பழக்கம் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு.
மாத்திக்கிறாங்க அவங்க. ம். ம்.
இந்த வீட்டில் கிரகம் இருக்கிறத வச்சு தான் நான் வந்து இந்த பயணம் சார்ந்த துறைகளில் இருக்கிறதுக்கு நீங்கள் ஓகே வாங்கிறதுங்கிறத பார்ப்பேன்.
ம். இப்ப சப்போஸ் ஒரு குழந்தைக்கு கொண்டு வராங்க உங்களுக்கு. அந்த பிள்ள வந்து டுவெல்த் முடிச்சிருச்சு. ஒரு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்கு போகணும்னு நினைக்குது. அப்படி பார்த்தா நம்ம இந்த மீனத்தில கிரகம் இருக்கணும்.
இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு துறையில் இருப்பாங்க.
ம்.
முதல்ல நான் டீச்சராக இருந்தேன், அப்புறம் பேங்க்கு போனேன்.
ம். ம். ஓகே, ஓகே.
ரெண்டு துறையில் இருப்பாங்க, ரெண்டு டிபார்ட்மெண்ட்.
ம்.
மருத்துவராக இருந்தேன், அதுக்கப்புறம் நான் வந்து வேறு அரசியலுக்கு வந்துட்டேன்.
ம்.
ரெண்டு துறைகளில் இருக்கவங்களும் இந்த மீனை விட பார்க்கலாம்.
அருமை அண்ணாச்சி.
ரெண்டு அதை பிரான்ச்சஸ்னாச்சு.
ம்.
சனி அங்கே தொழில்காரகனோ பத்து கோடி இருந்தாங்கன்னா ரெண்டு மூணு பிரான்ச் வச்சுருப்பாங்க, வெளியூரில் போய் செய்வாங்க.
ம்.
இதனுடைய பின் வாழ்க்கை ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானத்தை சொல்லக்கூடிய இடமெல்லாம் meenam.
ம். ஆனா மீனத்துக்கு பொருளாதார குறை எதுவும் இருக்காது. அங்க கிரகம் இருக்கணும்.
meenam சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
மீன வீடுக்கு வந்து என்றைக்குமே ஜீவனத்துக்கு வந்து குறையே வராது.
ம். ம்.
மீன வீடு வந்து அதான் சொல்ல, உங்களுடைய கடைசி கட்ட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கறது மீன வீடு.
அருமை அண்ணாச்சி.
மறுபிறவி உண்டானா மீனத்தை பார்க்கணும்.
ம். ஓ! அதுவும் இத வச்சு கணிச்சிட முடியுமா அண்ணாச்சி?
ஆமாண்ணாச்சி, இப்போ உங்களுக்கு இது பன்னெண்டு கடைசி மோச்சம், பன்னெண்டாம் வீடு மீனத்துக்கு அடுத்த வீடு என்ன வீடு?
ஆ. ம். மேஷம் செவ்வா வீடு.
அது எத்தனாவது வீடு?
மொத வீடு.
முதல் வீடு. தலை பிறந்துட்டாரு.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
இதுக்கு அடுத்த விட பிறப்பு தானே. அப்போ அதை நீங்கள் சொல்லலாம்.
நிச்சயமா அண்ணாச்சி. மீனத்தில் சூரியன் இருந்தால் எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
ஆ இப்போ மீன வீட்டில் ஒரு ஆளுக்கு சூரியன் இருக்குன்னு வைங்க. நீங்கள் அரசு பணி இந்த வீட்டில் இருக்கான்னு கேளுங்க.
ம்.
கோயில் திருப்பணி, ஆன்மீக பணிகள் எல்லாம் ரொம்ப ஈடுபாடு இருக்கும்.
ம்.
பயணம் இவங்களுக்கு அதிர்ஷ்டம். இவங்களும் ரெண்டு துறையில் இருப்பாங்க.
ம்.
மீனத்தில் சூரியன் புகழான வாழ்க்கை உண்டு,
ம். சங்கத்துல கூட அவங்க தலைவரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஒரு தலைமை பொறுப்பு உண்டு, தர்ம சிந்தனை உண்டு, பயணம் உண்டு.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
பயணம், தர்ம சிந்தனை எல்லாம் உண்டு. இடம் மாதிரி புகழடைவாங்க.
ம்.
வெளியூர் வருமானம் உண்டு.
ம். மீனத்தில் சந்திரன் இருந்தார்.
சந்திரன் மீனத்தில் இருக்கவங்க வீட்டில் பாருங்கள், நிறைய வாத்தியார், நர்ஸு, பேங்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மீனத்தில் சந்திரன் இருக்கும்.
மெடிக்கல் சம்பந்தப்பட்டவங்க யாராவது இருப்பாங்க.
மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறை அங்கே வந்துடும்.
ம். இவ்வளோ மெடிக்கல் ஷாப்பா வச்சிருப்பாங்க. நம்ம கிளாஸ்ல ஒருத்தர் சொன்னாரே, மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கேன்னு.
மெடிக்கல் ஷாப் இருக்குன்னாரு. ரெண்டாவது இவங்களுக்கு பயணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கும், மீடியா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு இந்த பயணம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும். அந்நிய பாஷை பேச நல்லாயிருக்கும்.
ம்.
வேறு ஊரில் போய் இருக்கேன், வேறு இடத்துல போய் இருக்கேன்னா இவங்களுக்கு டாப் தான்.
ம். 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 அதாவது சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போனாங்கன்னா டாப் ஆயிருவாங்க.
ம்
அருமை அண்ணாச்சி. மீனத்தில் செவ்வாய் இருந்தார்.
மீனத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பர்வத யோகம்னு பேர்.
பர்வத யோகமா? ம்.
பெரிய ஒரு சங்கத்தையோ பெரிய நிறுவனத்தையோ இயக்கிறது, கூட்டு குடும்பமாக இருக்கிறது, இதெல்லாம் மீனத்தில் செவ்வாய் இருந்தால் இருக்கும். சிறு பிள்ளையில கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அவ்வளோதான்.
ம். என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூ அண்ணாச்சி வரும்?
ஏதாவது வயிறு தொந்தரவு இருக்கும், தலைவலி இருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம். ம்.
ஆனால் செவ்வாய் மீனத்தில் இருக்கிறவங்க பாருங்க, இவங்களும் வெளியூரில் போய் புகழடைகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
வெளியூரில் புகழடைறதுக்கு நல்லாயிருக்கும், வெளியூரில் கல்வி படிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
மீனத்தில் செவ்வாய்.
ம்.
இவங்களுக்கு வெளியூர் சொத்துக்கள் உண்டு. முதல் சொத்து விரயம்.
மீன செவ்வாய்க்கா?
ம் முதல் சொத்து விரயம்.
ம்.
இளைய சகோதரனால ஒரு கவலை இருக்கும்.
ம்.
ஆனால் வெளியூரில் சொத்துக்கள் அமையும், வாகனம் உண்டு, வீடு மனை உண்டு, நல்லா விலை மதிக்க முடிய வாகனங்கள், விலை மதிப்பு அதிகமான சொத்துக்கள்லாம் இருக்கும்.
ம். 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 இவங்க இடம் வாங்கி போட்டா அந்த இடம் ஊரை விட்டு வாங்கி தள்ளி வாங்கி போட்டாலும் அது ரேட்டு கூடிடுது அண்ணாச்சி.
வெளியூரில் வாங்கி போடலாம். ஆமாம், கூட்டிகிட்டு இருக்கும். ஒரு முறை ஒரு தடவை ப்ராப்பர்ட்டினால ஒரு தொந்தரவு வரும், அப்புறம் புறம் சூப்பராக இருக்கும்.
இழப்பு. ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அதில் எந்த ஒரு பயமும் வேண்டியதில்லை. ஒரு தடவை ஒரு லேண்டு வாங்கி ஒரு இடம் வாங்கி ஒரு பிரச்சனைகளுக்கு ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
இவங்க சிறு பிள்ளையிலேயே வெளியூர் போகிறது, படிப்புக்கு வெளியூருக்கு போகிறது இது நல்லது.
ம்.
நல்ல பெரிய நிறுவனத்தை கட்டி காத்தேன், பெரிய ஒரு நிறுவனம் வேலைக்கு போயிட்டு நான் பெரிய நிறுவனம் வச்சேன், வேலை பார்க்கும்போது மூணு கம்பெனியை பார்த்தேன் அப்படின்னாலும் இங்கே பன்னெண்டு செவ்வாய்.
ம். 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 நிச்சயமா அண்ணாச்சி. மீனத்தில் புதன் இருந்தார்.
மீனத்தில் புதன் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லா பாருங்கள், மாமனுடைய உறவுகளில் விரிசல் வந்துடும்.
ஓ!
எங்களுக்கு அது ஒரு மாமன் வந்து சிறப்பில்லை, பிறந்து இறந்துட்டார், கஷ்டப்பட்டார், மாமனுக்கு புத்திர தோஷம் இருக்கும் மீனத்தில் புதன் இருந்தா.
ம்.
புரியுதா?
ம்.
அதுக்கப்புறம் கல்வி வெளியூரில் போய் படித்தா நல்லது, உள்ளூர் படிப்பில் தடை வந்துடும்.
ம். ம். ம்.
படிக்கிற காலங்களில் இடம் மாதிரி இடம் மாதிரி படித்தேன்னு சொன்னால் அங்கே வந்துடும்.
ம்.
படிக்கிற காலங்களில் வந்து பள்ளிக்கூடத்தை மாற்றிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னால அங்கே மீனத்தில் புதன் இருக்கும்.
மூணு பள்ளிக்கூடம், நாலு பள்ளிக்கூடம் மாத்துறது. ம்.
மாமன் ஒரு ஆள் வெளியூரில் இருக்காரா, ஓகே.
ம்.
அதே மாதிரி மாமன், ஒரு மாமன் சரியில்லை சார், ஒரு மாமன் நல்லா இருக்கார் சார்.
ம்.
நண்பர்களால் ஆதாயம் உண்டு.
அருமை. ம். மீனத்தில் குரு இருந்தால் அண்ணாச்சி.
மீனத்தில் ஒரு ஆளுக்கு குரு இருக்குன்னு வைங்க என்னாச்சு, ரொம்ப பிரமாதம் என்னாச்சு. மீனத்தில் குரு இருக்கிறது ரொம்ப பிரமாதம்.
ஆமா. ஆ.
அவருடைய பிற்பகுதி வாழ்க்கை வளமாக இருக்கும்.
ம்.
குழந்தை பிறந்த உடனே ஒரு உயர்வை சந்திப்பார்.
ம்.
குழந்தைகளுக்கு சிறு வயதில் ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
பிற்பகுதியில் வளமான வாழ்க்கை அவங்களுக்கு நெஞ்சிரும், கிடைச்சிரும்.
ம். ம்.
ஆன்மீகவாதி, நல்ல ஆன்மீகம், தர்ம சிந்தனையெல்லாம் இருக்கும்.
ஆன்மீகவாதி. ம்.
மருத்துவம் படித்தவங்க நிறைய அங்கே இருப்பாங்க, சட்டம் படித்தவங்க இருப்பாங்க.
ம். ம். சூப்பர் அண்ணாச்சி. மீனத்தில் சுக்கிரன் இருந்தார்.
மீனத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க, பிற்பகுதியில் நல்ல செல்வம் உண்டு, நல்ல வாகனம் உண்டு, வீடு மனை உண்டு, செல்வம் உண்டு. குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தவங்க, வருமானத்துக்காக பிரிஞ்சு வாழ்ந்தவங்க அங்கே இருக்கும், பார்த்துக்கங்க.
ம்.
மனைவியும் வருமானம் செய்யும்.
ம்.
அத்தை உறவுகளில் விரிசல் இருக்கும். அத்தைக்கு குழந்தை சம்பந்தமான ஒரு கவலை இருக்கும்.
ம். அவ்வளோதான் மீனத்து சுக்கிரனுக்கு. சூப்பர்.
கண் நோய் இருக்கும் ஜாதகருக்கு.
ஆ, அது கும்பத்தில் இருந்தாலும்
ஆனால் பொருளாதாரத்தில் மேன் கும்பத்திலையும் கண் நோய் வரும், மீனத்துலையும் வரும்.
மீனத்திலும் கண் நோய் வருது. ம். சூப்பர் அண்ணாச்சி.
இங்கே வர்றதை விட கும்பத்தில் வந்து கண் பாதிப்பே நிறைய சொல்லும்.
ஓ ஓ ஓ இது கண் நோய் மட்டும்தான் இருக்கும்.
மீனத்தில் கண் நோய் மட்டும்தான் வரும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
ஆனால் இவங்களுக்கு ஆடு மாடு பசு மாடு வளர்க்கறது யோகம், கோமாதா யோகம் பேர். சாப்பாட்டு குறை இருக்காது.
ம்.
பன்னெண்டுல சுக்கிரன், எங்கே மீன சுக்கிரன்.
ம். ம். சுக்கிரன் மறைஞ்சிட்டார்ல.
ஆமாம், மீன சுக்கிரன் பிற்பகுதி வளமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். ம்.
கலைத்துறையிலெல்லாம் டாப்பில் வர்றவங்களுக்கெல்லாம் மீனச்சுக்கிரன் இருக்கும்.
அப்படியா அண்ணாச்சி? ம். சூப்பர் அண்ணாச்சி. மீனத்தில் சனி இருந்தா அண்ணாச்சி?
மீனத்தில் வந்து ஒருத்தருக்கு சனி இருந்தால் இவர் கண்டிப்பாக ரெண்டு வருமானம் உடையவர்.
ம்.
அல்லது முதல்ல ஒரு தொழில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன், ரெண்டாவது வச்சேன், அல்லது தொழில் செய்கிற இடத்த மாற்றிக்கிட்டே இருந்தேன் அப்படிம்பார்.
ம்.
இவருக்கும் தலைமை பொறுப்பு இருக்கும்.
ம்.
சங்கத்திலே சமுதாயத்தில் இங்கேயும் தலைமை பொறுப்பு இருக்கும். கோயில் திருப்பணி இருக்கும்.
ம்.
மூட்டு முழங்கால் வேதனை இருக்கும்.
ம்.
ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் ஒரு உயர்வான வாழ்க்கையை இந்த சனி கொடுத்துரும்.
ம். ம். ம்.
ரொம்ப தர்ம சிந்தனை உடையவராக இருப்பார். சமுதாயப்பற்று, சமுதாய தலைமை அல்லது சங்கத்திலேயோ ஸ்கூல்கள்லையோ தலைமை பொறுப்பெல்லாம் வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
தொழிற்சங்கத்துக்கு கூட தலைமையாக இருக்கலாம்.
ம்.
வெளியூர் தொழில், வெளியூர் வருமானம் நல்லது, கண்டிப்பாக உண்டு.
உண்டு. ம்.
இவர் தந்தை வழி சொத்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்க முடியாமலோ அனுபவிக்க முடியாமலோ கிடைக்கும்.
ஆ, ஒரு இடத்த வாங்கி போட்டால் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கு அப்படிங்கிறாங்க.
இவங்க அப்பா வழி சொத்துக்களே சும்மா டவுனாக கிடக்கும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி. மீனத்தில் ராகு இருந்தால்?
மீனத்தில் ராகு இருக்குன்னு வைங்க என்னாச்சு, ரொம்ப பிரமாதம் என்னாச்சு. பெரிய அளவில் வாகனம், பெரிய அளவில் சொத்துக்கள், வெளியூர் வருமானம் உண்டு.
ம். இல்லை, ராகு மறைஞ்சிட்டார்ல, மறைஞ்ச ராகு யோகம் தான் கொடுக்கும்.
யோகம் தானே, பாம்பு மறையாது நல்லது தானே.
ம். நல்லது தான். ஆ. ம்.
பாம்பு பஜாரில் வந்து நிற்கப்படாது, மறைஞ்சு தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
புரியுதா? பாம்பு இருக்கு. பன்னெண்டில் ராகு வந்து நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் சொத்துக்கள், வெளியூர் வருமானங்கள் உண்டு. கண் நோய் இருக்கும், அவ்வளோதான்.
இவங்களுக்கு. ம். ம். இப்போ ராகு இருக்கவங்க பெருசாக ஆசைப்படக்கூடாது அண்ணாச்சி, இல்லை பிளான் பண்ணக்கூடாது அப்படி.
அதாவது பன்னெண்டில் ராகு இருந்தா என்னாச்சு, பிரம்மாண்டமாகவே அமைஞ்சிரும்.
ம்.
ஆனால் ஒரு காலத்தில் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சேம்பாங்க, ஒரு கண்டம் தப்பிச்சேம்பாங்க, சிறு பிள்ளையில தான்.
ம். உ உயிர்கண்டமா? ம்.
ஆமாம், ஒரு விபத்து தப்பிச்சேன், கண்டம் தப்பிச்சேம்பாங்க. கண் நோய் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுத்துரும். மீனத்தில் ராகு இருக்கவங்களாம் சூப்பராக இருப்பாங்க. ரெண்டு பதவியில் இருப்பாங்க, ரெண்டு துறையில் இருப்பாங்க.
ம். ம்.
நான் பெரிய பதவியில் இருந்தேன்னா ஆமாம்பாங்க.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம்.
ஒரு பொருளாதார ஏ ஏமாற்றத்தை சந்திச்சேன்னா ஆமா சார்பாங்க.
தொடர்ச்சியாக மீனத்தில் கேது இருந்தால்?
மீனத்தில் கேது இருந்த ஞானம் அதிகம் உள்ளவர், மோட்ச சிந்தனை, மோட்ச சிந்தனை, ஞானம் அதிகம் உள்ளவர்.
ம். ம்.
இங்கே கடவுள் வழிபாடு இருக்கும், இறந்தவங்களை கும்பிட்றவங்களும் இருக்கும்.
ம், ம்.
வீட்டில் இறந்தவங்களை கல்லறை வச்சு கும்பிட்றதும் இருக்கும், கடவுள் வழிபாடு இருக்கும், தலைமை பொறுப்பு இருக்கும்.
ஆமா, சமாதி ம்.
ரெண்டு துறைகள் உண்டு. ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கும்னு நினைப்பாங்க.
ம்.
என்ன உண்டு?
கத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க.
கற்றுக்கிட்டே இருக்குன்னு நினைப்பாங்க.
ம்.
இவங்க ஏதாவது ஒன்று அடிப்படையை கற்றுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
தலைமை பொறுப்பு இருக்கும்.
நிச்சயம்.
பயணம் சார்ந்த துறைகள் எல்லாம் நல்லாயிருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி.
மீனத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, பயணம், இடமாற்றம், ஊர் விட்டு போகிறது, டிராவலிங்கில் உள்ளதெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் ஏர்போர்ட்ஸில் இருக்கேன், நான் நேவியில் இருக்கேன், நான் ரயில்வேயில் இருக்கேன், நான் எந்நேரமும் சுற்றிக்கிட்டே இருக்கேன்னா இங்கே கிரகம் இருந்தால் அதுக்கு சூப்பர்.
நிச்சயமா அண்ணாச்சி. சூப்பர் அண்ணாச்சி. ஏன்னா இன்னொரு சந்தேகம் நம்ம உறவுக்கு வரும், அதையும் நான் கேட்டுறேன் அண்ணாச்சி. தனிச்ச கேது இருந்தா உங்களுக்கு மோட்சம்ன்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அண்ணாச்சி?
ஆனாச்சு இப்போ மோட்சம் உண்டுங்கிறது நமக்கு வழி வழியாக குரு சொல்கிறாங்க, நம்ம புக்கில் படிக்கிறோம், அது நம்மளும் சொல்கிறோம்.
ம். ம்.
அதுக்கு ப்ரூஃபெல்லாம் பண்ண முடியாது.
ம். இல்ல இல்ல, அது உண்மைதானா? தனிச்ச கேது இருந்தா?
மோட்சம் உண்டுன்னா அவங்க செயல்பாடு அப்படி இருக்குண்ணாச்சி, கரெக்டாக இருப்பாங்கண்ணாச்சி.
ஆ, தனிச்ச கேது இருக்கவங்க.
ஆமாம், ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
ம்.
செயின் சொல் கரெக்டாக நேர்மையாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ம்.
இங்கே பண்ண இப்போ யாருக்கு வந்து மீனத்தில் கேது இருக்கோ அவங்க வந்து ஒழுக்கம் தவறக்கூடாது.
ஆ, தவற மாட்டாங்க.
ஒழுக்கம் தவறுனா தரித்திரம், தவற மாட்டோம்.
இல்ல தவற மாட்டாங்க. மீறி த- தவறிட்டாங்கன்னா அதோட ம்.
அது ஆமாம், ஒழுக்கம் தவற மாட்டாங்க, டிசிப்ளினாக இருப்பாங்க. நல்ல எனக்கு தெரிஞ்சு மீனக்கேது பூரா நல்ல அந்தஸ்தாக இருக்காங்க பெரும்பாலும்.
ம். விட்டு கொடுக்குற மனப்பான்மை இந்த மீனக்கேதுக்கு இருக்கு அண்ணாச்சி.
விட்டு கொடுக்குற மனப்பான்மை, எல்லார்கிட்டையும் சமமாக நினைக்கிறது, அதெல்லாம் வந்து மீனக்கேதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அதான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் உங்களுக்கு வந்து உறவுகள்லையும் ஞானம் ஏற்படும்.
ம். ம்.
என்ன ஏற்படும்?
ஞானம் ஏற்படும்.
ஞானம் ஏற்படும்.
ம்.
இவங்க இந்த கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா விஷயங்களில் ஒரு பாடம் படித்து இவங்க வந்து ஒரு உயர்வை சந்திச்சிருவாங்க.
ம். சூ
சமுதாயத்தில் ஒரு மரியாதையோடு வாழ வைக்கும் மீனக்கு.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர் சூப்பர். நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்கு அண்ணாச்சி.